ஒரு அழகான நேரத்தில் அல்லாஹ் இங்கே நம்மை ஒன்று சேர வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தஆலா அவனுடைய கருணைகளுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, கோடை விடுமுறை காலம், வெயிலுடைய உக்கிரம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. கத்திரி வெயில் ஆரம்பிக்கப் போகின்றது என ஊடகங்களும் பத்திரிகைகளும் நம்மை அச்சமூட்டிக் கொண்டிருக்கின்றன. வெளியில் செல்லாதீர்கள், வெயிலில் சுற்றாதீர்கள், இன்னென்ன பாதிப்புகள் வருமெல்லாம் எச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய சில பாக்கியங்கள் குறித்தும் இந்த நேரத்தில் நாம் யோசிக்க வேண்டிய சில சிந்தனைகள் குறித்தும் இந்த ஜும்மாவுடைய உரையிலே நாம் பரிமாற இருக்கின்றோம். அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த உலகத்துடைய வெக்கை, இந்த உலகத்துடைய சூடு என்பது தாங்க முடியாமல் சில நேரங்களில் மனிதர்கள் இறந்து போகின்றார்கள். வருடத்தில் ஒரு 3 மாதங்கள் மிக கடுமையான கோடை வெயிலை தாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. 4 பருவ காலங்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். 4 காலங்களும் மாறி மாறி வரும். இந்த சூரியனுடைய சரியான சூடும் கூட அல்லாஹ் அதன் காரணமாக உலகத்திலே நலவுகளை ஏற்படுத்துகின்றான். நாம் நினைக்கின்றோம் ஏன் இப்படி வெயில் அடிக்கின்றது என்று. ஆனால் அந்த வெயிலின் காரணமாக சூரிய ஒளி பட்டு பழுக்கக்கூடிய பழங்கள் இருக்கின்றன. சில பழங்கள் கோடை காலத்தில் தான் பழுக்கும். வயல்களிலே நெல்மணிகள் அவைகள் உருவாகுவதற்கும் முளைப்பதற்கும் சூரியனுடைய வெளிச்சம் தேவை. எனவே நமக்கு தெரியாது ஏன் இப்படி வெயில் அடிக்கின்றது. அந்த வெயிலுடைய நெகட்டிவான விஷயங்கள், அந்த வெயிலுடைய தீங்கான விஷயங்களை மட்டுமே நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதை தாண்டி எத்தனையோ நன்மையான விஷயங்களும் அந்த வெயிலிலே இருக்கின்றன. இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எது ஒன்றும் நாளை மறுமைக்கான ஒரு முன்னுதாரணம். நாம் உலகத்தில் சந்தோஷத்தை அனுபவிக்கின்றோம் என்றால் இது சொர்க்கத்துடைய ஒரு சாம்பிள், ஒரு சாம்பிளை தான் நாம் பார்க்கின்றோம். சொர்க்கத்துடைய ஒரு முன்னுதாரணம். இங்கேயே அழகான ட்ரெஸ்ஸுகள் உடுத்தி சந்தோஷப்படுகின்றோம் என்றால் நாளை சுவனத்திலே உன்னதமான ட்ரெஸ்ஸுகள் உடுத்தி நாம் சந்தோஷப்படக்கூடிய அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும்? இப்படி ஒவ்வொன்றையுமே நாம் நாளை மறுமையோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கை என்பது இந்த உலகத்தோடு முடிந்து போவதல்ல. நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய 60 வருட வாழ்க்கையோடு முடிந்து போகக்கூடியதல்ல. அதை தாண்டி கோடான கோடி ஆண்டுகள் நிரந்தரமாக நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டே இருக்கும். இந்த உலகத்திலே ஒரு 60 வருடங்களா, அதற்கு பிறகு கபருடைய வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கைக்கு பிறகு ஹஷருடைய வாழ்க்கை, அதற்கு பிறகு சொர்க்கம் அல்லது நரகம். ஆக நிரந்தரமாக போய்கொண்டே இருக்கக்கூடிய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை. கடுமையான வெயில், வெக்கை, அந்த வெப்பத்தை உணரக்கூடிய ஒவ்வொருவரும் எங்காவது நிழல் கிடைக்காதா, வெயிலிலே சென்று வந்து வேர்த்து ஊற்றி எங்கேயாவது நாம் இடம் பார்ப்பதற்கு இடம் கிடைக்காதா, நிழல் கிடைக்காதா என்பதாக இயங்குகின்றோம். குடிப்பதற்கு குளிர்ந்த நீர் கிடைக்காதா என்று தவிக்கின்றோம். அதற்காக வேண்டி உண்டான முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். என்னென்ன தேவைகள்? சிறந்த வீடுகள் இருந்தால் இந்த வெக்கையிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளலாம், மழையிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளலாம், குளிரிலிருந்து தற்காத்துக் கொள்ளலாம் என்று வீடுகளை அலங்கரிக்கக்கூடிய நாம், அதற்காக பல்வேறு பணங்காசுகளை செலவழிக்கக்கூடிய நாம், பணங்காசுகளை பெறுவதற்காக சம்பாத்தியங்களை சம்பாதிக்கக்கூடிய நாம், அதை தாண்டி ஒருபடி நாம் யோசிக்க வேண்டும். வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். சில நேரங்களில் சில இடங்களில் அல்லாஹ் வசதி கொடுத்தவர்களுக்கு ஏசி வசதிகளோடு அவர்கள் இந்த வெயிலுடைய உக்கிரத்தை குறைத்துக் கொள்கின்றார்கள். சிலருக்கு இளைப்பாறுவதற்கு சிறந்த தோட்டங்கள் இருக்கின்றன, சிறந்த குடிநீர்கள் இருக்கின்றன. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இவற்றை நாம் எப்படி ஏற்பாடு செய்து கொண்டோமோ, எப்படி நாம் ஏற்படுத்திக் கொண்டோமோ, இதே போல நாளை மறுமைக்காகவும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வெக்கை என்பது வெறும் உலகத்தோடு முடிந்து போவதல்ல. உலகத்திலே மட்டுமே நாம் வெக்கையை உணர்கின்றோம் என்பதல்ல. நாளை மறுமையுடைய வெக்கையோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, நரகத்துடைய கடும் சூட்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இது ஒண்ணுமே கிடையாது. முன்னோர்கள் சொல்வார்கள், நரகத்திலே கிடக்கக்கூடிய ஒருவன் அவனை தூக்கி உலகத்துடைய நெருப்புக்குள்ள போட்டுட்டான், அவன் தூங்க ஆரம்பிச்சிருவான். நரகத்துடைய வெக்கைக்கு முன்னால், நரகத்துடைய நெருப்புக்கு முன்னால் உலகத்துடைய நெருப்பு ஒண்ணுமே கிடையாது.
அப்படியானால் நாளை மறுமையுடைய வேதனை எத்தகையது, மறுமையுடைய சூடு எத்தகையது, மறுமையுடைய அந்த வெக்கை எத்தகையது, நம்ம யோசித்து பார்க்கலாம். எனவே அன்பு சகோதரர்களே, முஸ்லிம்களாகிய நாம் வெறும் குறிப்பிட்ட காலம் கொஞ்சம் சுகமாக இருக்க வேண்டும் என்று மட்டும் யோசிக்காமல் நிரந்தரமாக சுகமாக இருக்க வேண்டும். நிரந்தரமாக நாம் தீங்கிலிருந்து தற்காத்துக் கொள்ள வேண்டும். நிரந்தரமாக நாம் இந்த வெக்கையிலிருந்து சூடுகளில் இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதற்கு என்ன வழி என்று யோசிப்பதுதான் ஒரு முஸ்லிமுடைய சிந்தனை. அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நல்ல அமல்களை சொல்லித் தந்தாங்க. இந்த நல்ல அமல்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொண்டால், நீங்க அந்த மாதிரி வாழ்ந்து விட்டால் அல்லாஹ் உங்களுக்கு அழகான நிழலை தருவான். நீங்கள் அந்த நிழலிலே இளைப்பாறுவீர்கள். அப்படிப்பட்ட நல்ல அமல்கள் யார் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த நிழல் கிடைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு ஹதீஸிலே வருகின்றது, சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லா. நாளை மறுமையில் எந்த நிழலும் இருக்காது, ஆனால் வெயில் இருக்கும். இன்னைக்கு உலகத்துல வெயில் இருக்கின்றது, ஒதுங்குவதற்கு இடம் இருக்கின்றது. நம்ம வீட்டில் போய் ஒதுங்கிக் கொள்ளலாம், கட்டிடங்களை ஒதுங்கிக் கொள்ளலாம். ஆனால் நாளை மறுமையில் எந்த நிழலும் இருக்காது. வெயிலுடைய உக்கிரம் இன்று எத்தனையோ கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சூரியனுடைய வெக்கையை நாமால் தாங்க இயலவில்லை. நாளை மறுமையில் பார்க்கும் பொழுது சூரியன் மிக சமீபத்தில் வந்துவிடும். வெக்கை கடுமையாக இருக்கும். அந்த வெக்கையிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு வழி என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 7 பேர்களை அல்லாஹ் தஆலா தனது நிழலை தருகின்றான், அவங்களுக்கு வெக்கை ஏற்படாது. அந்த 7 பேர்களில் முதலாமவர் யார்? இமாமுன் ஆதில், ஒரு நீதமான தலைவர். நம்முடைய வாழ்க்கையில் நீதத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நீதமான பார்வை, எங்க இருந்தாலும் நீதமாக இருக்கணும். குடும்பத்திலும் நீதம் இருக்கின்றது. குடும்பத்தில் பேசுவதாக இருந்தாலும் பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதம் செலுத்த வேண்டும். ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை வித்தியாசம் பார்க்க கூடாது. மூத்தவன் இளையவன் வித்தியாசம் பார்க்க கூடாது. எந்த பிள்ளையாக இருந்தாலும் அது என் பிள்ளை, அதற்கு மத்தியில் நீதமாக நடக்க வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளை. நீதமாக தான் நடக்கணும். மனைவி மக்களுக்கு மத்தியில நீதமாக நடக்கணும். சகோதரர்கள் சகோதரிகளுக்கு மத்தியில் நீதமாக நடக்க வேண்டும். சிலர் விருப்பமாக இருக்கலாம், சிலர் விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஏதாவது பிரச்சனை என்று வரும் பொழுது பல பேர் தங்களுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். தன் பக்கம் அநியாயம் இருந்தாலும் கூட அதை நியாயப்படுத்தி பேசுவார்கள். ஒரு குடும்ப தலைவருக்கு அழகல்ல.
தலைவராக இருக்கக்கூடியவர் அது குடும்பத்திற்காக இருக்கலாம், அல்லது ஒரு மஹல்லாவுக்காக இருக்கலாம், ஒரு ஊருக்காக, ஒரு நாட்டுக்காக இருக்கலாம். எங்கே இருந்தாலும் நீதமான பார்வை, முக தயவுதாட்சியை பார்க்கக்கூடாது, மக்களுக்கு மத்தியில் வித்தியாசம் பார்க்கக்கூடாது. எது நீதமோ அந்த நீதத்தை பேசுபவராக இருக்க வேண்டும். அப்படி நீதத்தை கடைபிடித்து வாழ்ந்தால் அவருக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு என்னவென்றால் அல்லாஹ் அவரை அர்ஷுடைய நிழலே வைத்திருப்பார். மற்றவர்கள் எல்லாம் வெயிலுக்கு கீழே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்க அல்லாஹ் இந்த தலைவரை உயர்ந்த இடத்தில் வைத்திருப்பார். இரண்டாவது யார்? அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் வளர்ந்த ஒரு வாலிபர். அல்லாஹ்வுடைய வணக்கம் என்பது நம்மை பொறுத்தவரை நம்ம என்ன நினைக்கிறோம்? ஆடி அடங்கினதுக்கு பிறகு, ஒரு 60 வயசு ஆனதற்கு பிறகு நம்ம சரியாக கொள்ளலாம், அதுவரை கட்டுப்பாடில்லாத வாழ்க்கை, இதுதான் நம்முடைய மனநிலை. நிறைய வாலிபர்களை எடுத்துக்கொண்டால் விதவிதமான வழிகளில் தங்களுடைய வாலிபத்தை கழிக்கின்றார்கள். ரீல்ஸ் மோகம் அல்லது செல்ஃபி மோகம், தங்களுடைய தன்னை படம் பிடித்து சமூக ஊடகங்களில் பரப்பி மக்களுடைய விருப்பங்களை தேடிக்கொள்வது, இப்படி வாழக்கூடிய வாலிபர்களுக்கு மத்தியில் ஒரு வாலிபர் இப்படி சிந்திக்கின்றார்: நான் பிறந்தது அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய வணக்கத்திற்காக பிறந்திருக்கின்றேன் என்று பத்திரித்தனமான வாழ்க்கை வாழ்கின்றார். எல்லா விதங்களிலும் சரியாக இருக்கின்றார், இறை கட்டளைகளை சரியாக நிறைவேற்றுகின்றார். தாய் தந்தையர்களுக்கு அவர் தாய் தந்தையர்களிடத்தில் அவருக்கு நல்ல பெயர், மஹல்லாவிலே நல்ல பெயர், பள்ளிகளில் நல்ல பெயர், எங்கே சென்றாலும் மக்களுடைய நன்மதிப்பை பெறுகின்றார். அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் தங்களுடைய வாலிபத்தை கழிக்கின்றார். தப்பான பாதைக்கு போறது கிடையாது, தப்பான தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வது கிடையாது, வாலிபத்தை சரியாக கழிக்கின்றார். கஷ்டமான காரியம்தான், ஆனால் அதற்கு தரக்கூடிய சன்மானம் என்ன? நாளை அல்லாஹ் தஆலா அவரை தன்னுடைய அர்ஷுடைய நிழலிலே வைத்து அழகு பார்ப்பான். இன்னைக்கு 60 வயது கடந்ததற்கு பிறகு கூட தான் வாலிபர் என்பதால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நரை வந்து விட்டது, வழுக்கை விழுந்து விட்டது, பேர குழந்தைகள் பிறந்து விட்டார்கள். அப்படி இருந்தும் கூட தங்களுடைய வாழ்க்கையை மாற்றாத பலர் இருக்கக்கூடிய நிலையில் ஒரு வாலிபர் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி நடந்து கொண்டால் அல்லாஹ் அவருக்கு கொடுக்கக்கூடிய சன்மானம் இது. மூன்றாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித். ஒருத்தர் மனதெல்லாம் பள்ளியில், தொழுகைக்கு வருகின்றார், தொழுகையை முடித்துவிட்டு வெளியே சென்றாலும் கூட மனது மட்டும் பள்ளிவாசல் இருக்கு. எப்போ அடுத்த தொழுகைக்கு போவோம், எப்ப பாங்க சொல்லுவாங்க என்ற அந்த சிந்தனை யாருக்கு இருக்கின்றதோ, உள்ளம் பள்ளிவாசலோடு சம்பந்தப்பட்டவர், உள்ளத்தை பள்ளிவாசலில் பறிகொடுத்தவர், இவருக்கு அல்லாஹ் அந்த சன்மானத்தை தருகின்றான். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, நிறைய பேர் இதை ஒரு குறையா பார்க்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் பள்ளிவாசலே கிடக்கிறாரு, பள்ளிவாசல் என்ன செய்கின்றார், அவர் அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் இருக்கின்றார், அவருக்கு எவ்வளவு பெரிய சன்மானம் என்பதை யோசிப்பதை விட்டுவிட்டு பள்ளிவாசலில் கிடப்பதை குறையாக பார்க்கக்கூடிய சமுதாயம் இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆனால் அதற்கு சிறப்பு சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலிலே இருப்பார். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இன்னும் நிறைய பேர் பள்ளிவாசலோடு உண்டான தொடர்பு என்பது வாரத்தில் ஒரு முறை. இந்த ஜும்மா முடித்து சென்று விட்டால் இனி அவருக்கு பள்ளிவாசலை பற்றிய சிந்தனை அடுத்த ஜும்மாவுக்கு தான் வரும். இன்னும் சில பேர் அவர்களுக்கு பள்ளிவாசலான தொடர்பு என்பது வருடத்திற்கு ஒரு முறை. அப்படி இல்லாமல் எப்போதும் பள்ளியுடைய சிந்தனை, அவரை பார்ப்பதாக இருந்தால் தொழுகைக்கு போனால் பார்க்கலாம். அப்படி எத்தனை பேர் இருக்கின்றோம். அந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவருக்கு இந்த சிறப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதே போல வரஜுலானி தஹாப்பா பில்லாஹ் இஜ்தமா அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி. ரெண்டு பேரு அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிச்சாங்க. நேசம் என்பது அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். சொந்தம் என்பதாக நேசிக்கின்றார், அழகாக இருக்கின்றார் என்பதாக நேசிக்கின்றார். ஆனால் இது எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்விற்காக வேண்டி நேசிக்கின்றார். அதற்காக வேண்டியே சந்திக்கின்றார்கள் இருவரும், அல்லாஹ்விற்காக வேண்டியே பிரிகின்றார்கள். இப்படி அல்லாஹ்விற்காக நேசிக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். அவருக்கு அல்லாஹ் தன்னுடைய அர்ஷுடைய நிழலை கொடுக்கின்றான். இது நான்காவது. அதே மாதிரி ஐந்தாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த காலத்திற்கு ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம். ரஜுலுன் தஅத்துஹு இம்ரஅத்துன் தாத்து மன்சபின் வ ஜமால். ஒரு நல்ல பணக்கார பெண், அழகான பெண் தப்பான பாதைக்கு இவரை அழைக்கின்றார், தவறான உறவுக்கு அழைக்கின்றார். இவராக தேடி போகவில்லை, அந்த பெண்ணாக அழைக்கின்றது. தவறு தேடி வருகின்றது, பாவம் தேடி வருகின்றது. அந்த நிலையில் அவர் சொல்கின்றார், இல்லை இல்லை, இன்னி அகாஃபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய அச்சம் எனக்கு இருக்கின்றது. யாரும் பார்க்கவில்லை தான், அறைகள் பூட்டப்பட்டிருப்பதுதான், இருட்டிலே கூட நாம் நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம் தான். ஆனால் அல்லாஹ் பார்க்கின்றான் அல்லவா, அல்லாஹ்வுக்கு நான் என்ன பதில் சொல்வேன் என்ற அச்சம் அவரை தடுக்கின்றது. அந்த பாவத்தை செய்ய மறுக்கின்றார்.
எத்தனை பெரிய உள்ளம் வேண்டும்! இன்னைக்கு நாம் ஒவ்வொருவரும் கையிலே செல்போனை வைத்திருக்கின்றோமே, அனுதினமும் அதிலே அமைப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. நாம் பார்க்காவிட்டாலும் கூட, நாம் விரும்பாவிட்டாலும் கூட, என்னை பார் என்று பார்க்கக்கூடிய மெசேஜ்கள் வருகின்றன, அலங்கோலமான காட்சிகள் வருகின்றன, ஆபாசமான காட்சிகள் வருகின்றன. அதை கண்டு இன்பம் செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இல்லை இல்லை, இதெல்லாம் குப்பைகள், அல்லாஹ்வுடைய அச்சம் என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்றது, இதை பார்க்கக்கூடாது, இந்த விபச்சாரத்திற்கு நான் செல்லக்கூடாது, இது என்னை தவறு செய்ய தூண்டும் என்று அதை ஓரம் கட்டிவிட்டு கடந்து செல்லக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அன்பு சகோதரர்களே, நாம் எப்படிப்பட்ட வாலிபர்களாக இருக்க போகின்றோம், எப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்க போகின்றோம்? கரைகளும் பாவங்களும் படித்தவர்களா அல்லது தூய வாழ்க்கை மேற்கொள்ளக்கூடியவர்களா? நாம் நம்மை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இந்த காலத்தில் மிக முக்கியமான ஒரு குழப்பமாக, ஒரு பித்னாவாக இது இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பித்னாவை எதிர்கொண்டவர், இதை தாண்டி வந்தவர், பாவத்தில் சிக்காதவர், அவருக்கு தரப்படக்கூடிய சன்மானத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி விவரித்தார்கள். ஆறாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஜுலுன் தஸத்தக பிஸதகத்தி, ஒரு மனிதர் தர்மம் செய்தார், அந்த தர்மத்தை மறைச்சு செய்தார், யாருக்குமே தெரியாது. ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலமு ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு. வலது கை கொடுத்தது இடது கைக்கு கூட தெரியல, வலது கையால கொடுத்த தர்மம் இடது கைக்கு கூட தெரியவில்லை, அப்படி மறைத்து செலவு செய்தார். அவர் கொடுத்தது யாருக்குமே தெரியவில்லை. நேற்று ஹசரத் அவர்கள் ஒரு சம்பவம் ஒன்று சொல்லியிருந்தார்கள். ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சரியான செலவு. அவரை நலம் விசாரிக்க சென்றவர் அவருக்கே தெரியாம அவர் மருத்துவமனையுடைய அனைத்து பில்களையும் கட்டி மருந்துக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து அவர்கிட்ட கூட சொல்லல. டிஸ்சார்ஜ் ஆகும் பொழுது கேட்கின்றார், இல்லை உங்களுடைய பில்கள் எல்லாம் கட்டப்பட்டு விட்டது, நீங்கள் எதுவும் தர வேண்டியதில்லை என்பதாக ஆஸ்பத்திரி சொன்னவுடன் எத்தனை மனம் குளிர்ந்திருப்பார். இந்த மாதிரி மறைமுகமாக உதவி செய்யக்கூடியவர்கள். வலது கை கொடுத்தது இடது கைக்கு கூட தெரியவில்லை. அவர் செலவு செய்தது யாருக்குமே தெரியாது, அல்லாஹ்விற்காக வேண்டி செலவு செய்தார், தர்மம் செய்தார். இப்படிப்பட்டவர்களுடைய சன்மானம் நாளை அல்லாஹ் அவரை அர்ஷுடைய நிலையை வைப்பான். ஏழாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஜுலுன் ஸக்கரல்லாஹு காலியன் ஃபஃபாதத் ஐனாஹு. தனிமையில் அமர்ந்து அல்லாஹ்வை நினைத்து ஒருவர் கண்ணீர் விட்டு அழுகின்றார். தன்னுடைய பாவத்தை நினைத்து, அல்லது அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய தேவைகளை முறையிடுவதற்காக கண்ணீர் விட்டு அவர் தன்னுடைய தேவைகளை முறையிட்டார் என்றால் இவரையும் அல்லாஹ் தஆலா இவ்வாறு கண்ணியப்படுத்துகின்றார். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே நிழலில் பெற வேண்டும், வெயிலுடைய உக்கிரத்திலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும், சூட்டிலிருந்து வெக்கையிலிருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பக்கூடிய நாம் இந்த உலகத்தோடு மட்டும் முடிந்து விடாமல் இதை தாண்டி ஒரு உலகம் இருக்கின்றது, அந்த உலகத்திலும் என்னை தற்காத்துக் கொள்வது எப்படி என்ற யோசனை என்ற சிந்தனை சதா நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதற்கான முக்கியமான விஷயத்தை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் வாயிலாக சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸை சொன்னார்கள், ஐயமா முஸ்லிமின் கசா முஸ்லிமன் சௌபன் அலா உரன், ஆடை இல்லாத ஒருவருக்கு ஆடை அளித்தால் கசாஹுல்லாஹு மின் ஹுதலில் ஜன்னா, சொர்க்கத்துடைய பட்டாடைகளை அல்லாஹ் அவருக்கு அணிவிக்க செய்வான். இங்க யாருக்காவது உதவி செய்தால் அல்லாஹ் அங்க உதவி செய்வான். வ ஐயமா முஸ்லிமின் அத்அம முஸ்லிமன் அலா ஜூஇன், ஒரு முஸ்லிம் பசித்த ஒரு முஸ்லிமுக்கு உணவளித்தார், சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் ஏங்கி தவித்த ஒருத்தருக்கு உணவளித்தார், அத்அமஹுல்லாஹு மின் திமாரில் ஜன்னா, சொர்க்கத்துடைய பழத்தை அல்லாஹ் தஆலா அவருக்கு அருந்தச் செய்வான். அதே மாதிரி வஅய்யமா முஸ்லிமின் சகா முஸ்லிமன் அலா தமஇ, தாகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தண்ணீர் கொடுத்தார். நம்ம நினைக்கிறோம் நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கு பெரிய பெரிய அமல்களை செய்ய வேண்டும் என்று. சின்ன சின்ன அமல்களை செஞ்சாலும் கூட அல்லாஹ் பெரிய நன்மைகளை தருகின்றான். ஒருத்தருக்கு தண்ணி கொடுத்தோம், தண்ணீர் பந்தல் ஏற்பாடு செய்து ஒரு மண்பானை வைத்து யாராவது வரப்போகக்கூடியவர்கள் தண்ணீர் தெளித்தால் இந்த தண்ணீரை அருந்திக் கொள்ளட்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்தார் ஒருவர். ஹதீஸிலே வருகின்றது, சகாஹுல்லாஹு மினல் ரஹீகில் மக்தூம், அல்லாஹ் சொர்க்கத்துடைய பானத்தை அல்லாஹ் அவருக்கு அருந்த செய்வான். இங்கே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் அங்கே கூலி தருவான். இப்படி நாம் வெயில் காலத்தில் சிந்திக்க வேண்டிய சிந்தனைகள் ஏராளம் இருக்கின்றன. வெயில் காலத்தில் வெயில் அடிக்கின்றது, சூடாக இருக்கின்றது என்பதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் இந்த நேரத்திலும் அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய கருணைகள் என்ன, இதை தாண்டி நமக்கு மறுமை இருக்கின்றது. அந்த மறுமையில் மறுமையுடைய வெக்கையை விட்டு நம்மை தற்காத்துக் கொள்வதற்கான வழிகள் என்ன, என்ன அமல்கள் செய்தால் நான் அங்கே சுகமாக இருப்பேன் என்ற அந்த சிந்தனையும் சேர்த்து இந்த வெயில் காலத்தில் நாம் சிந்திக்க வேண்டும் என்பதுதான் இந்த உரையுடைய முக்கியமான நோக்கம். அல்லாஹ் தஆலா அந்த நோக்கத்தை விளங்க தௌஃபீக் செய்வானாக. யாரை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களுக்கு அர்ஷுடைய நிழல் கிடைக்கும் என்று சொன்னார்களோ அந்த அர்ஷுடைய நிழலை பெறக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்தருள்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாஹ்வை நின்று வழிபட்டு வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோரின் துஆவை ஆதரவை என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வஆஹிரு தஅவானா.